சென்னை தியாகராய நகரில் உள்ள ஒய்யாரமான வீடுகளுக்கு இடையே மேக்கப் போட்ட கிழவி போலவும் மேக்கப் இல்லாத இளம் பெண்களிலும் நாட்டுக்கட்டை இளம் பெண் போல் ஒரு வீடு காட்சியளித்தது. பழைய கொத்தனாரும் புதிய என்ஜினியரும் கலந்து ஆலோசித்து கட்டியது போல் தோன்றிய அந்த வீடு பழமையாக இல்லாமலும் புதுமையாக போகாமலும் பார்ப்பதற்கு அழகாக இல்லையென்றாலும் பழகுவதற்கு சுவையாகவே இருந்தது. மேல் மாடியில் மாதச்சம்பள குடும்பங்கள் இரண்டு குடித்தனம் புரிந்தன. கீழே வீட்டின் உரிமையாளர் சொக்கலிங்கம் குடும்ப சகிதமாக குடியிருந்தார். மொசாயிக் போட்ட தரை, மின்விசிறிகள் சுழலும் அறைகள், டன்லப் பில்லோ கொண்ட ஒரு கட்டில், டிவி செட்டு. அதே சமயம் பழையன கழிக்கப்படவில்லை என்பதை காட்டும் வகையில் இடையிடையே கோணி மூட்டைகளும் பூனைக்குட்டிகளும் தகர டப்பாக்களும் டிரம்களும் தான் தோன்றித்தனமாக கிடந்தன. படிக்கத் தொடங்கினாள். பிறகு போரடித்தவள் போல் ஒரு காலை எடுத்து தரையில் ஊன்றி விரல்களால் அழுத்தி ஊஞ்சல் பலகையை ஆட்டிக்கொண்டாள். அந்த ஆடல் சுகத்தில் ஆனந்தப்பட்டவள் உள்ளே ஏற்பட்ட சத்தத்தை கேட்டு முகத்தை திருப்பி லேசாக நிமிர்த்தி மெல்லச் சிரித்து கொண்டாள். உள்ளே குளியலறையில் அவள் அம்மாக்காரி பார்வதி யானை குளிப்பது மாதிரி டிரம் நிறைய இருந்த தண்ணீரை டப்புப்பால் முண்டு முண்டு தலையில் பாதி அந்த டிரம்மில் பாதியாக ஊற்றி கொண்டிருக்க வேண்டும். இல்லையானால் டிரம்மும் அந்த இரும்பு டப்பும் மோதி அப்படி ஒரு பயங்கரமான சத்தத்தை கொடுத்திருக்க வேண்டியதில்லை. பிறகு எருமை மாடு சேற்றில் புரள்வது போல ஒரு சத்தம் கேட்டது. ஒருவேளை சோப்பு தேய்க்கிறாளோ என்னவோ. சொக்கலிங்கம் நின்று கொண்டிருந்தார். நல்ல சிவப்பான நிறம். மனிதருக்கு வயது 50க்கு அருகே வந்தாலும் இன்னுமே மைனர் மாதிரியே இருந்தார். கழுத்தில் 7 பவுன் சங்கிலி போட்டிருந்தார். சிலர் அந்த சங்கிலியை அவர் மனைவி அவருக்கு கட்டிய தாலி என்று கிண்டலாக அல்ல, மெய்யாகவே சொல்வார்கள். கையில் தங்கச் சங்கிலியால் பிணிக்கப்பட்ட ஒரு பாடாதி கடிகாரம். டை அடிக்க தேவையில்லாத கருமையான முடி. மொத்தத்தில் சொல்லப்போனால் ஆசாமி அழகாகவே இருப்பார். அரவை மில்லிலிருந்து நேராக வந்த அவர் மல்லிகாவை பெருமிதமாக பார்த்து கொண்டு நின்றார். அவர் கண் முன்னேயே அவர் கண்ணுக்கு தெரியாமலே எப்படி வளர்ந்து விட்டாள், எவ்வளவு கம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறாள். ஏதோ இன்னும் இந்த 20 வயதிலும் அவரை பொறுத்த அளவில் அவள் 5 வயது சிறுமி போலவே தோன்றுகிறாள். என்னப்பா சொன்னீங்க? இந்தா பாரு ஒன்று, என்ன அப்பான்னு பிரித்து சொல்லு, இல்லைன்னா என்ன சொன்னீங்கன்னு மொட்டையா கேளு. நீ என்னப்பா என்னப்பான்னு சொல்றத கேட்டால் நீ எனக்கு பாட்டி மாதிரின்னு தோணுது. நீ ட்ரெஸ் பண்ணலையாம்மா? மல்லிகா சிரித்து கொண்டே சொன்னாள். நீங்களும் பண்ணலையா? அம்மான்னு பிரித்து சொல்லுங்க, இல்லைன்னா சரி போகட்டும். உங்கம்மா குளிச்சு, நீ குளிச்சு, நான் குளிச்சு புறப்பட முன்னால அங்கே கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை கூட பிறந்துடும். நம்ம குழந்தையோட காதுகுத்து விசேஷத்துக்குத்தான் போக முடியும். இன்னுமா குளிக்கிறாள்?
குளித்து முடித்துட்டு ஏதோ பால் கணக்கு போடுறாள்னு நினைக்கேன்.
மல்லிகாவை பாசம் பொங்க பார்த்த சொக்கலிங்கம் திடீரென்று டப்பும் ட்ரம்மும் மோதிய சத்தம் காதை குத்த, நான் சொன்னது உன் காதுல விழலியா அம்மா என்றார். நான் மறக்கல. புளிய மரம் குளிக்காது, மழையில தான் நனையும். போய் உடம்புல பட்டுச்சேலைய சுத்துடி. மல்லிகா சிரித்துக்கொண்டே குளியலறைக்குள் போனாள். பார்வதி உள்ளே போய் ஒரு நாட்டுப் புடவையை எடுத்து சொக்கலிங்கத்திடம் தவறிப்போய் மல்லிகா கிட்டே கொடுங்க என்று சொல்லப் போனதற்காகச் சிரித்துக்கொண்டே குளியலறைக்குப் போய் கதவின் இடுக்கில் அந்த புடவையை முன்பாதி உள்ளேயும் பின் பாதி வெளியேயுமாய் தொங்கப் போட்டுவிட்டு தான் அலங்காரம் செய்து கொள்ள அறைக்குள் போனாள். சொக்கலிங்கம் டெலிபோனை சுழற்றினார். அலோ, செட்டியாரா? சாரு ரெடியா? பரவால்ல, அரை மணி நேரம் கழிச்சே அனுப்புங்க. அப்புறம் வேளச்சேரி விவகாரம் பழம் நேர்ல பேசலாம். சரி, காரை அரை மணிக்கு அப்புறமாவே அனுப்புங்க. 3000 ரூபாய் குப்பன் கிட்டே கொடுத்து அனுப்புறேன். அதை முடிச்சிடுங்க. வச்சிடட்டுமா? வச்சுடுறேன். சொக்கலிங்கம் டெலிபோனை வைத்தபோது பார்வதி கண்ணாடி பொருத்திய பீரோவை திறந்து வைர நெக்லஸ், 7 பவுன் இரட்டை வடச்சங்கிலி முதலியவற்றை கழுத்திலும் 4-5 தங்கக் காப்புகளை கைகளிலும் 3 மோதிரங்களை விரல்களிலும் போட்டுக்கொண்டாள். நகைகளை போட போட கல்யாண வீட்டிற்கு எப்போது போவோம் என்று அவளுக்கு அவசரம் ஆவேசமாகும் அளவிற்கு வளர்ந்தது. குளித்துவிட்டு வந்த மல்லிகாவிற்கு பார்வதி தலைவாரி விட்டாள். போங்கம்மா, நான் குழந்தை இல்லே, எனக்கும் கையிருக்கு என்று அந்த கல்லூரிக்காரி சிணுங்கிய போது, பார்வதி, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு எப்படி ட்ரெஸ் பண்றது என்பதை விட எப்படி எப்படி பண்ணாமல் இருக்கலாம் என்பதுதான் அதிகமாய் தெரியும். சும்மா தலையை கொடுடி, அப்படி இப்படி ஆட்டாதே என்று சொல்லிக்கொண்டு அவளின் இடுப்பை இறுக்கிப் பிடித்துக்கொண்டே இரட்டை பின்னல் போட்டாள். பிறகு கண்ணுக்கு மை போட்டாள். அதன் பின் புரோவைத் திறந்து நகைகளை நீட்டினாள். மல்லிகா திட்டவட்டமாகச் சொல்லிவிட்டாள். ஏ அம்மா, முதுகில அடிக்கணும்னு சொல்லுங்க, குனியுறேன். கன்னத்துல முத்தம் கொடுக்கணுமுன்னால் முகத்தை நிமிர்த்துறேன். ஆனால் நகை போடுறதுக்கு கழுத்தையோ கையையோ நீட்ட மாட்டேன். போங்கம்மா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. உனக்கு பிடிக்காவிட்டால் போகட்டும். எனக்கு பிடிக்கிறதுக்காவது போடக்கூடாதா? இன்னைக்கு மட்டும் போட்டுக்க ராஜாத்தி. இன்னைக்கு மட்டும் என்னை விட்டுடுங்கம்மா, ப்ளீஸ். இதுங்களை நீங்களே போட்டுக்கங்க, உங்கள் அழகை எடுப்பா காட்டும். பார்வதி யோசித்தாள். கணவனிடமிருந்து இதுவரை வராத அழகு எடுப்பாய் இருக்கும் என்பன போன்ற வார்த்தைகளின் வசீகரங்களில் சிக்குண்ட அவள் மல்லிகாவுக்காகச் செய்யப்பட்ட நகைகளில் பெரும்பாலானவற்றை எடுத்துப் போட்டுக் கொண்டாள். தோளும் கழுத்தும் தொடும் இடத்திலிருந்து கிட்டத்தட்ட குரல்வளை வரைக்கும் நகை அடுக்குகள்.
கழட்டிட்டு அவளோட ரிங்க போட்டு கோயேன். கொப்பரைக்கு வளையம் போட்டது மாதிரி இருக்கும். வேணுமானால் காம்பவுண்டு கதவுச் சங்கிலியை கழட்டி தரட்டுமா? அதையும் தங்கச் சங்கிலி மாதிரி போட்டுக்கோ. ஆளப்பாரு, 40 வயதுக்கு மேல உடம்பை குறைக்கிறதுக்கு பார்க்காமல் நகைகளை கூட்ட பார்க்கிறாள். நான் வேணுமானால் தடியா இருந்துட்டு போறேன். உங்களுக்கு என்ன நஷ்டம்? ஏண்டி இப்படி சிரிக்கிற? சிரிக்கலம்மா அப்பா, அம்மாவை நீங்கள் ஓவரா பேசுறீங்க. நாம இப்போ அவரு கண்ணுக்கு அப்படி தாண்டி தெரியும். இவரு இவ்வளவு பேசுறாரே, இவரு காலப்பாரு, குளிச்சாரம், காலுல தண்ணியே படல. தண்ணி போடுற உன் ராமனை விட நான் தேவலடி. என்னம்மா நீங்கள்? அப்பா தமாசுக்கு பேசுறாரு, நீங்கள் சீரியஸா எடுத்தால் எப்படி? விளையாட்டு வினையாகும்னு சொல்லுடி. வினை கூட என்கிட்டே விளையாட்டாகும்னு சொல்லும்மா. நான் ஒன்னும் சொல்ல போறதில்ல. அதோ கார் வந்துட்டு, போயிட்டு சீக்கிரமா வந்துடணும். மூவரும் காரில் ஏறினார்கள். மல்லிகா இருவருக்கும் நடுவில் உட்கார்ந்து கொண்டாள். உரித்த வாழைத்தண்டு போன்ற கால்கள், ஆமணக்குச் செடியைப் போன்ற சிவப்பும் ஊதாவும் கலந்து நிறம். அது இரத்தச் சிவப்பும் இல்லை, குங்குமச் சிவப்பும் அல்ல, அழகான சிவப்பு. தாமரை தண்டு போன்ற கழுத்து, நளினமும் கம்பீரமும் கலந்த பார்வை. எவர் சொல்வதையும் உண்மையிலேயே உன்னிப்பாகக் கேட்பது போல் முதுகை வளைத்து முகத்தை முன்பக்கமாய் கொண்டு வரும் நேர்த்தி. குட்டையென்றோ நெட்டையென்றோ சொல்ல முடியும். பாலுணர்வை தூண்டாமல் கையெடுத்து கும்பிட வேண்டும் என்பது போன்ற பாங்குடன் மல்லிகா தோன்றினாள். அவளையே இமை விலகப் பார்த்த திருதிருமதி சொக்கலிங்கங்கள் ஒருவருக்கு ஒருவர் புன்முறுவலை பரிமாறிக்கொண்டே புலகாங்கிதமானார்கள். டிரைவர் என்ஜினை ஆன் செய்தபோது ராமசாமி வந்தார். பார்வதியின் பெரியண்ணன். அந்த உறவுக்கு ஏற்ற உருவம், ஏற்ற பணம் உள்ளவர், பணத்திற்கு ஏற்ற பாவலா மனிதர். கல்யாணத்துக்கு புறப்பட்டா போல இருக்கு. சொக்கலிங்கம் முகத்தைச் சுழித்தார். காலங்காத்தால வந்துட்டான். இவன் வாடை பட்டாலே மூச்சு முட்டும். இனிமேல் போன காரியம் உருப்பட்டாப்லத்தான். அண்ணன் கேட்டதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன் என்பது மாதிரி பார்வதி கணவனின் இடுப்பை ரகசியமாக இடித்த போது சொக்கலிங்கம் தன் மூத்த மைத்துனருக்கு பதில் சொல்லும் கட்டாயத்திற்கு உட்பட்டார். கனகச்சிதமாகவே பதில் சொன்னார். பின்ன என்ன, உங்கள் தங்கை இவ்வளவு நகை நட்டு போட்டிருக்கும் போது, நான் இந்த பட்டு வேட்டியை கட்டியிருக்கும் போது கல்யாணத்துக்குத்தான் போவோம், கருமாந்தரத்துக்கா போவோம்? ராமசாமி சளைக்கவில்லை. அடடே, நம்ம மல்லிகா அக்காவோட கல்யாணமா? எனக்கு மறந்தே போயிட்டு. நானும் கார்ல ஏறுகிறேன்.